நறுமலர் தீபம் வலையொலி பேராசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கான டெஸ்ட் பேட்ச் தற்பொழுது தொடங்குகிறது. இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது ஐம்பது தேர்வுகளை முன்னிட்டு இருக்கும். இந்த ஐம்பது தேர்வுகளும் ஒரு மதிப்பெண்களுக்கான தேர்வாக இருக்கும். அதனோடு இணைந்து கட்டுரை வடிவிலான தேர்வாகவும் இருக்கும். எனவே மொத்தமாக நூறு தேர்வுகள் எழுத வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று சொன்னால், குறிப்பாக கட்டுரை தேர்வுகள் எழுதி அதிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைய வேண்டும் என்று விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். இந்த தேர்வானது மேற்கண்ட இந்த அட்டவணையின்படி நடைபெறும். உங்களுக்கு கட்டுரையில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்னென்ன என்பதை உங்களுடைய விடைத்தாள்கள் திருத்தி உங்களுக்கு சரி செய்து கொடுக்கப்படும். எனவே இந்த டெஸ்ட் பேட்சில் இணைய விரும்புகிற பேராசிரியர் பெருமக்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளலாம். அதனோடு நீங்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு அழைத்தும் பேசலாம். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.